உலகெங்கும் இருக்கும் எனது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, சனி பகவான் வக்ர நிலையில் தற்போது இருக்கும்பொழுது என்ன மாற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி கிட்டத்தட்ட ஜூலை பதிமூணாம் தேதி ஆயிட்டாரு. ஏன் நம்ம இப்போ கொடுக்குறோம், ஏன் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தில் கொடுக்கோம்னா, அவருடைய ஆட்டமே இனிமேல் தான் ஆரம்பம். அவர் என்ன பண்ண போகிறாரு, இவ்வளவு நாளாக போராடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு என்ன ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாரு, நான் தான் அப்படின்னு கெத்தாக இருந்தவனுக்கு என்ன ஒரு பதட்டத்தை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத இனி வரும் காலங்களில் தான் நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் நூறு நாட்கள் வச்சு செய்ய போகிறாரு. நல்லா தப்பு பண்ணுற அத்தனை பேரும் மாட்ட போகிறீங்க, தப்பு பண்ணாமல் கஷ்டப்படுற அத்தனை பேரும் தப்பிக்க போகிறீங்க. உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப சனி பகவான் வக்ர நிலையிலிருந்து உங்களுக்கு என்ன கொடுப்பாரு அப்படிங்கிறத நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பயிற்சி காலங்களில் இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட உங்களுடைய ராசியிலே, ஜென்ம ராசியிலே அமர்ந்து வக்ர நிலையில இருக்கார். மொத்தம் நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் என்ன பண்றாரு, உத்திரட்டாதி நட்சத்திரம் ரிவர்ஸ்ல போய் அதுக்கடுத்து என்ன பண்றாரு, பூரட்டாதி ரிவர்ஸ்ல போயிட்டு பலபடி முன்னோக்கி நகர்வார். இது வந்து அவருடைய செயல்பாடு. ஓகேவா? அப்ப அவருடைய செயல்பாடுல உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது, அவருடைய செயல்பாடுல உங்களுக்கு என்ன முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். சனி பகவான் வக்ர நிலையில இருந்து செயல்பட போறாருன்னா உங்களுடைய லைஃப்ல கிட்டத்தட்ட இப்போ ஒரு மே மாசத்தை, கிட்டத்தட்ட ஒரு மார்ச் எண்டுலேருந்து வச்சுக்கோங்க, ஏப்ரல்லேருந்து ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டு மீண்டும் ஒரு தடவை யோசிச்சு செய்ய வேண்டிய கட்டாயம், இல்லை ஒரு விஷயத்தை இரண்டு மூன்று முறை செய்ய வேண்டிய கட்டாயம்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அது அப்படியே அந்த நூறு நாளில் சிறப்பாக போகுது. நினச்ச விஷயத்தை நினச்ச மாதிரி முடிக்க போறீங்க. பிளான் போட்டேன் முடித்தேன் அப்படிங்கிற வார்த்தையை இந்த காலகட்டம் இந்த நூறு நாள் பயன்படுத்தலாம். நூறு நாள் உறுதியாக என்ன பண்ணலாம், பயன்படுத்தலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் என்ன பண்ணணும்னா, கிட்டத்தட்ட நான் சொல்கிற காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். என்ன காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற நாள்லேருந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோ என்றைக்கு பார்க்குறீங்களோ அந்த நாள்லேருந்தே வச்சுக்கோங்களேன். அந்த நாளில் இருந்து கிட்டத்தட்ட மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் நம்மளுடைய உத்தரட்டா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். புதிய வேலை, புதிய வாய்ப்பு, புதிய பிஸ்னஸ் என்று தொடங்குவதற்கான வாய்ப்புகள் வந்தால் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுக்க வேண்டும்.
கரெக்டான முறையில் சரியான நபர்கள் கொடுக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா என்ன பண்ணலாம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அவசரப்பட்டு ஒருத்தவங்க வந்து உங்களை ப்ரெஷர் கொடுக்காங்க, இதை செஞ்சிருங்க, இதை செஞ்சால் சூப்பராக இருக்கும், இதை செஞ்சிருங்க, கோடிக்கணக்கில் பணம் வரும், இதை செஞ்சிருங்க, மாயமாக கிடச்சிரும், பல்காக கிடச்சிரும் சொல்லி ஏமாற்ற வந்தாங்கன்னா குட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. நீங்கள் அவசரப்பட்டு செஞ்சிட்டிங்கன்னா மாட்டிக்கிருவீங்க, அவன் போயிடுவான். இப்போ இந்த ஈமு கோழி வந்தாங்க பார்த்தீங்களா, எப்படி ஏமாற்றினாங்க, எவ எப்படி இப்படி பெரிய பெரிய ஆள்களை வச்சுலாம் பில்டப் பண்ணி கொண்டு போனாங்க. ரோட்டில் நின்னது யார்? நம்பி ஏமாந்த நம்மளுடைய மக்கள். வருமானம் பார்த்தது யார்? ஏமாற்று பேரொழிகள். ஓகேவா? அதே மாதிரி தான் ஏமாத்துறவன் எப்பவுமே பில்டப் பண்ணி தான் நம்மளை மாட்டிவிட்டு போயிடுவாங்க. அதனால் தயவு செய்து நம்முடைய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உறுதியாக கவனமாக இருங்க, நிதானமாக முடிவெடுங்க, சூப்பரான லைஃப் இருக்குது. ஓகே, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதிக்கு இப்படி சொல்லியாச்சு. அதுக்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சனி பகவான் ரிவர்ஸில் வக்ர நிலையில் எப்போ ஆரம்பிப்பார்னா நாலாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆரம்பிப்பார். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் என்ன பண்ணுவார், வக்கர நிலையில் தான் இருப்பார். அப்போ அந்த காலகட்டங்களில் நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், அதாவது மீன ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உறுதியாக கொஞ்சம் பொறுமையாக நிதானமான முடிவெடுக்கணும். இடம் விட்டு இடம் மாறுற விஷயங்கள்லாம் அதிகமாக செயல்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நட்புக்குள்ளே சில களங்கங்களை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் உண்மையான நட்பு வச்சுருப்பீங்க, எதிராளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை தவறான வார்த்தைகளை சொல்லி காயப்படுத்துவாங்க. தயவுசெய்து எந்த இடத்திலும் உங்களுடைய மதிப்பையோ மரியாதையோ உங்களுடைய குடும்பத்துடைய கௌரவத்தையோ விட்டு கொடுக்காமல் நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நிதானமாக முடிவெடுத்து செயல்படுத்தினீங்கன்னா உறுதியாக வெற்றி, உறுதியாக மகிழ்ச்சி. அப்போ இந்த ஐம்பது நாட்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணும். அடுத்து வரப்போகிற ஐம்பது நாட்கள் நம்மளுடைய பூரட்டாதி நம்ம நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணும். ஐம்பத்தாறு நாட்கள் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உறுதியாக கவனமாக இருக்கணுங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ஓகே, இதை தாண்டி பொதுவாகவே சனி வக்ர காலங்களில் மீன ராசிக்கு என்ன மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னா, பொருளாதார நிலையில் மாற்றம் உண்டு, பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா முழுமையான புரிதல் ஏற்படும், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை உறுதியாக சரியாகும். ஆரோக்கியத்துக்காக நிறைய ஹாஸ்பிட்டல் செலவழிச்சு நிறையா டிஃப்ரெஷான நம்மளுடைய மீனராசிக்காரங்க யாரேனும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உறுதியாக உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மாற்றம் வரும். அரசாங்க பணியில் வேலை பார்க்குற நம்மளுடைய அன்பு மீனராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வு காத்திருக்கு. ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைப்பதற்கான பாக்கியம் உறுதியாக உண்டு. உங்களுடைய லைஃப்பில் இந்த நூறு நாட்களில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ, என்னென்ன விஷயங்கள்லாம் கரெக்டாக நீங்கள் முடிவெடுத்து வச்சுருந்தீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் உறுதியாக செயல்படுத்துவதற்கான இயக்கம் யார் கொடுப்பா? சனி பகவான் உங்களுடைய ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்து உறுதியாக கொடுப்பார்.
மேலும் வரவு எட்டனா செலவு பத்தனாங்கிற போராட்டம் இனிமே கிடையாது. வள வரவு வந்து பத்து ரூபா வந்துச்சுன்னா செலவு ஏழு ரூபா இருக்கும். ஒரு மூணு ரூபா வச்சு எடுத்து வைக்கலாம். அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அஞ்சு லட்சம் வருதுன்னா வரவு அஞ்சு லட்சம் வருது அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூன்றரை லட்ச ரூபா செலவு வச்சாலும் ஒன்றரை லட்ச ரூபா எடுத்து வைக்க முடியும். அப்போ சேமிப்புக்கான ஒரு காலம், சேமிப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக கருதப்படுது. ஒரு சில விஷயங்களில் நம்மளுடைய மீனராசிக்காரங்க கவனமாக இருந்து செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மன நிம்மதி கிடைக்கும், மன மகிழ்ச்சிகள் கிடைக்கும், ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். சேமிப்பு உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே மிகப்பெரிய ஒரு கொள்கையாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில் சுக்கிரன் கொஞ்சம் உச்சம் அடைகிறார். அப்போ மீன ராசிக்காரங்க எப்பொழுதுமே கையில் ஒரு ஐநூறுரூவா வச்சு வச்சுருக்கணும். காசு இல்லைன்னு சொல்லவே கூடாது. காசு இல்லைன்னு சொல்லக்கூடாது. எடுக்க மாட்டேங்கிறக்காண்டியாச்சும் ஒரு ஒரு ஐநூறுரூவா ஆயிரமோ பத்தாயிரமோ ஏதோ ஒரு அமௌண்ட் தொகையை வச்சுருக்கணும். அப்படி வச்சுருக்கும் பொழுது பணம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேரும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல மாற்றம் வரும், மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க. நான் சொன்ன இந்த நட்சத்திரத்தில் உள்ள நபர்கள் மட்டும் அந்த காலகட்டம் மட்டும் நிதானமாக பொறுமையாக செயல்பட்டால் நான் சொன்ன இப்போ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து உறுதியாக தருவார், மாற்றத்தை தருவார், முன்னேற்றத்தை தருவார். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான சனி பகவானுடைய வக்கர நிலையிலுடைய பொது பலனை பார்த்துருக்கீங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விஷயம்லாம் செய்வார், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த வக்ர நிலையில் அவர் செய்கின்ற பாதிப்பு, அவர் கொடுக்குற நன்மைகள் உங்களுக்கு எத்தனை சதவீதம் செயல்படும் அப்படின்னா குறைஞ்சது இருபது சதவீதம் மட்டும்தான் செயல்படும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம். இது எப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலாம், வீடு கட்டலாமா, கல்யாணம் முடிக்கலாமா, அவன் நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க திரும்ப அடிச்சிடலாமா, பிடிச்சிடலாமா அப்படிலாம் நிறைய கேள்வி வச்சுருக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை பண்ணுறியா, எய்த்த வீட்டுக்காரன் தொல்லை பண்ணுறியா, எல்லாமே தொல்லை தான் வச்சுக்கோங்களேன். அப்போ இதெல்லாம் சமாளிக்க முடியுமா, இதற்கான தீர்வு எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. தயவுசெய்து சொல்கிறேன், கால் பண்ணி எடுக்கலைன்னா எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்ம ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் உங்கள் ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அவங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் தருவாங்க. அதுக்கப்புறம் என்னை கம்யூனிகேட் பண்ண முடியும். உங்களுடைய ஜாதக ரீதியான உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் துல்லியமாக எனக்கறிந்த ஜோதிட ஞானத்தை வைத்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதில் இன்னும் சில விஷயங்கள் கேட்குறாங்க. ஐயா எனக்கு ஜாதகமே இல்லைங்க, என்னுடைய எதிர்காலத்தை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, உங்களுக்கு ஜாதகம் இல்லைனாலும் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் கால் பண்ணுற நேரத்தை நம்ம உங்களுடைய பிரசனமாக எடுத்துக்கலாம். அல்லது நிறைய பிரசன அடிப்படை முறைகள், நிறைய விதிமுறைகள் இருக்குது ஜாதகம் இல்லாதவர்களுக்கு. அதனுடைய அடிப்படையில் உங்களுடைய எதிர்காலம், கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் துல்லியமாக பதில் கூற என்னால் முடியும் நான் நினைக்கிறேன். என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அதற்கான சரியான பதில்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, வெளிநாட்டிலிருந்து எனக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள், அத்தனை விதமான நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.